இருந்து ஐயா கணேஷ் ஐயாவை மேடைக்கு அழைக்கின்றோம். சிவபதி தர்மகர்த்தா ஐயா ஹரிராமன் அவர்கள் சற்று உரை நிகழ்த்துவார்கள்.
ஐயா உண்டு. உலகெல்லாம் தமக்குள்ளாக்கி உதித்திடும் கதிர்வோரெங்கும் தலமெல்லாம் விளங்கி காக்கும் ஆதிபரநாதன் ஐயா வைகுண்டரை வணங்கி மகிழ்கிறேன். என் அன்பான ஐயானுடைய குழந்தை செல்வங்களே, பொறுமை பெரிது பெரிய திருமகனே அப்பனே பம்மலிலே அகப்படுங்கான் இக்கலி என்று அகிலம் பேசுகிறது. இத்தனை ஆண்டு காலம் இந்த அகில உலக அய்யாவழி அமைப்பு தோன்றாது இருக்கிறதுக்கு காரணம் இவ்வளவு பொறுமை இல்லையா? ரொம்ப பொறுமையா இருந்துட்டோம், ரொம்ப ஜாஸ்தி பொறுமை. ஐயா சொன்னதை விட அதிகப்படியான பொறுமை. இது எப்போதோ தோன்றி இந்த உலக தமிழ் வேதம் அகிலத்திரட்டு உலகெங்கும் சென்று மக்களை சென்றடைய உரிய காலம் தோன்றிவிட்டது. ஆனால் தான் ஐயா நல்லோர்கள் மனதில் நாராயணன் குடியிருந்து இந்த நிகழ்வை இந்த வாகைப்பதியிலே ஐயா நடத்த சித்தமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த இடத்திற்கு வருவதற்கு நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். கண்கண்ட அற்புதங்கள் கண்ணார இங்கே ஐயா அனுதினமும் காட்டிக் கொண்டிருக்கின்றார். வாரத்தில் 2 நாள் போதிப்பு ஐயாவே வந்து நீதி சொல்கிறார், நியாயம் சொல்கிறார். உங்களுக்காக மக்களுக்காக என்ன செய்றாரு? வாதாடி வந்த மக்களுக்கு வழக்கறுத்து தருவேன் நான் என்று ஐயா சொன்னது போல உங்களுக்காக நமக்காக வாதாடுவதற்கும் ஐயா ஒரு அன்பு பிள்ளையை வக்கீலா தந்திருக்காரு. நமக்காக வேண்டிக்கிறாங்க, நமக்காக வாதாடுறாங்க, ஐயா கிட்ட நீதி வாங்கி தராங்க, நியாயம் வாங்கி தராங்க. அப்படிப்பட்ட அன்பு மக்களை தந்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த திருத்தலத்திலே ஐயா இந்த அகில உலக அய்யாவழி கூட்டமைப்பை தேர்ந்தெடுத்து நடத்தியிருக்கிறார் என்றால் வருங்காலங்களிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், சாமி தோப்புல மாசி அவதாரத்தில் ஊர்வலம் எவ்வளவு பிரம்மாண்டம்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லாரும் அதில் கலந்துருக்கோம் இல்லையா? அது போல ஐயா என்ன செய்யணும், வருடா வருடம் இந்த அகிலத்திரட்டு உதய தின விழா இந்த ஊர்வலத்தை மிக செல்வ சிறப்பாக அகிலம் போற்றும் வியந்து பார்க்கிற மாதிரி ஐயா சொன்னது போல அந்த உதய தின விழாவை ஐயா வைகுண்டர் தினம் என்று அரசு பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என்பது இந்த நோக்கம். இதற்கெல்லாம் நாம சும்மா இருந்தா பத்தாது. ஐயா சொன்ன மாதிரி பொறுமையா இருந்துடும்னு சும்மா இன்னும் இன்றைக்கு கூட்டம் போட்டாச்சு, வந்தாச்சு, அன்னம் முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, வேலை முடிஞ்சிட்டு போகிற காரியம் இல்லை. இது நம்முடைய உரிமை, ஆன்மீக பணி. ஐயா சொல்றார் இல்லையா, என்ன சொல்றாரு ஐயா? சிறப்பான சேவையை ஐயாவுக்கு செய்ய சொல்றார். ஏவல் கண்டு உங்களை நான் ரட்சித்து ஆண்டு கொள்வேன்கிறார். ஐயாவுக்குரிய வேலையை அச்சு தேர் முறியும் முன்னே ஆண்டி வேலை செய்திருங்கோ. இந்த உடலாகிய தேரை தாங்கி இருக்கின்ற அச்சாகிய உயிர் நம்மை விட்டு எப்போ பிரியும்னு யாருக்கும் தெரியாது. அதை ரொம்ப சூட்சுமமா ஐயா வச்சிருக்காரு. ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ ஐயாவுக்குரிய வேலையை நான் கொஞ்சம் வயசானவரை பார்க்குறேன், ஒரு 60 வயசு ஆகட்டு, ஒரு 50 வயசு ஆகட்டு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஐயாவுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் பாலகர்கள். ஐயாவுடைய திருநாமத்தை தாங்கி இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் பசுமரத்து ஆணி போல உங்கள் மனதிலே இந்த வார்த்தைகள் பதிய வேண்டும். ஐயா முருகானந்த ஐயா பேசும்போது சொன்னாங்க, தெய்வீகமும் தேசியமும் ரெண்டு கண்ணா பார்க்கணும்னு. உதாரணத்துக்கு முத்துராமலிங்கம் அவர்களை சொல்வார்கள், தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாக பார்த்தார்கள். இந்த நாடு இப்பொழுது மத துவேஷம் மற்ற இயற்கைக்கு விரோதமான நிறைய காரியங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்மளாம் பார்க்குறோம் கண் முன்னால. ஆகவே வருங்காலங்களிலே ஐயாவுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லாம் அகிலத்திரட்டு வேதத்தை, தமிழ் வேதத்தை தினம் ஒரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம் கனிமொழி சோதிவாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றோர் தொலைத்தனர் பிறவிதான் என்று அகிலம் பேசுகிறது. ஆகவே சின்ன வயசுலேயே தாய்மார்கள்லாம் உங்களுக்கு தான் அந்த பொறுப்பு. ஏன்னா நீங்க எல்லாம் சக்தியின் அம்சம். இந்த பிள்ளைகளை இந்த நாட்டுக்கு ஒரு விவேகானந்தனாக, ஒரு நிவேதிதையாக உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. நம்ம பிள்ளைகளெல்லாம் அப்படி உருவாக்கணும். எங்கேயோ ஒரு விவேகானந்தர் வந்தாரு, இன்று உலகமே அவரை கொண்டாடுகிறது. ஆனா அவர் கல்யாணம் பண்ணிக்கல, குடும்பம் நடத்தல, குடும்பத்துக்கு சம்பாரிச்சு கொடுக்கல, சன்னியாசியா வந்தாரு. நம்ம வீட்டுல ஒரு விவேகானந்தர் உருவாகிறதை யாருமே விரும்புறதில்லை இல்லையா? அப்படிதானே? ஆனால் அப்படிப்பட்ட வீர துறவிகளையும் நாம என்ன செய்யணும்? உருவாக்க வேண்டும். ஐயா சொல்றாரு, இல்லறத்தை விட்டு தவம் இல்லைகாண் வேறொன்று என்று. ஆகவே குழந்தைகள், செல்வங்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாம் சின்ன குழந்தைகளா இருக்கீங்க. இப்பவே ஐயாவுடைய அகிலத்திரட்டு தினம் ஒரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம் என்ற அந்த அகில வரிகளுக்கு ஏற்ப தினசரி பிள்ளைகள் வீட்டில் ஒரு பேப்பராவது படிக்கணும் என்று சொல்லி கேட்டு இத்துடன் அன்பு மக்களாகிய உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஐயா உண்டு.